வணக்கம் மக்களே. மதுரை வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் இன்றைக்கி 3ஆம் நாள் திருவிழா. நேற்று அம்மா தெப்பம் சுற்றி வர்றதை பார்க்க முடியலை. ஆனாலும் இன்றைக்கி நாங்கள் சீக்கிரமாக போயிட்டோம். அம்மாவை நல்லா கண்குளிர பார்த்து சந்தோஷமாக வேண்டிட்டு வந்தோம். இன்றைக்கி சூப்பராக காட்சி கொடுத்தா தெப்பக்குளத்தில். அம்மாவை கும்பிட்டுட்டு நாங்கள் நேராக கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போனோன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்குன்றனால நாங்கள் முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போனால் வேறு வைபுங்க. நேற்று சாமி வந்து ஆடினாங்க. இன்றைக்கி என்னடான்னா மாரியம்மன் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க. பாட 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 இங்கே மக்கள் எல்லாம் செம்ம டான்ஸு. அதாவது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசு வித்தியாசம்லாம் இல்லைங்க. எல்லாம் செம்ம ஆட்டம் ஆடினாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணோம். அப்புறம் அம்மா வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி வச்சதுக்கப்புறம் கும்மி தட்ட ஆரம்பிச்சிட்டோம். அம்மாவை சுற்றியுமே ஃபுல்லாக கோயில் சுற்றியுமே ஒரு தடவை கும்மி தட்டினோம். அப்புறம் அம்மாவுக்கு முன்னாடி கும்மி தட்டினோம். அழகர் ஆற்றுல இறங்குறப்போ என்ன வைப் இருக்குமோ அந்த வைப் இருந்ததுங்க நேற்று எங்கள் மாரியாத்தா கோயிலில். ஏன்னா கோயில் திருவிழானாலே பசங்க வந்துட்டு நல்லா குதிச்சு ஆடுறத பார்த்துருக்கோம். நேற்று எங்கள் மாரியாத்தா கோயிலில் வயசு வித்தியாசம் பார்க்காம லேடிஸ் நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்கவே. நீங்களும் தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்ப வந்தா புல்லு முத்து மாரி இவ புலம்பிலங்கு அந்த பூமகளின் தேவ சொல்லி போடுங்கம்மா மாறி.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இன்னும் இருக்கமா? இவ ஆதிப்பாத வீச வந்தா அழகு முத்து மாரி.
அடி மல்லிகை பூசூடி அடி மடப்புறத்தை விட்டு வர மாளிகைய தேடி.
ஆஹா, எங்க தெப்பக்குளம் வண்டியூர் தெப்பக்குளம் காத்திருக்கா தேவி மகா மாரி. இவ தேசம் புகழும் தாய் அவ திருநீரணிந்தவர்க்கு தீருமங்க நோய்.
நல்லா சத்தம் போடாதீங்க. அடி மந்த
நம்ம சடவுகளை அறிவா அவளை சாஷ்டாங்கம் செய்தவர்க்கு சகல வரம் தருவா.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஆஹா, ஆகு.
அதாவது முதல் முதல்ல இந்த மதுரை குலுங்க குலுங்கன்னு பாடல் பாடின இந்த மண்ணை எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. அதே மாதிரி
அருமை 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 அருமை.
பல முறை வந்து நம்ம தெப்பக்குளம் வழியாக நான் போயிருக்கிறேன். ஆனால் அப்படியே காரில் போகும்பொழுதே சும்மா பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ வந்து முதல் முறையாக அந்த அம்பாள் வந்து மாரியம்மன்
சிறப்பாக நிகழ்ச்சி நடத்திருக்க அண்ணன் கூட்டி வந்திருக்கேன்.
ஆமாம், எத்தனை முறை தான் நீ இங்கேருந்து போயிட்டு அப்படியே போயிடுவ பார்க்காம நீ உள்ளே வந்து ஒரு நாள் பாடிட்டு போகணுன்னு உண்மையிலேயே அம்பாவுடைய அருளாலேயே நடந்த மாதிரியே இருக்குது. அது காரணம் வந்து நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய ட்ரஸ்டி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் மூலமாக.
அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
அதே மாதிரி காவல்துறையினுடைய முக்கியமான நிகழ்வுல அண்ணன் எஸ்பி அவருடைய தலைமையில் நடந்த நிகழ்வுல கலந்து பாடிட்டு, ஆமாம், அதனால் எல்லாமே சிறு சிறப்பாக இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் நல்ல விஷயமாவே நடந்துக்கிட்டு இருக்குது.
சந்தோஷம். ஐயாக்கு என்ன கைது எடுக்க அப்படியே.
அதனால் அம்பாளுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் அம்பாள் மாதிரியே இருக்கிறீங்க, பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இத்தனை அம்பாள் முன்னாடி பாடுறதுக்கு எனக்கு இன்னைக்கு கொடுப்பேன்னு. அதனால் உங்களுக்காக அன்னை உந்தன் பொன்னடியில் அனைவருமே கூடிடுவோம், அன்னை உந்தன் பொன்னடியில் கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடம் போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மீனாட்சி அருளால எல்லாரும் வளமுடன் நலமுடன் வாழும் நேரம் இப்போ. மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, குருவி பறக்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, குருவி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. தாயே உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ தெப்ப குல மாரியம்மா சீறி எழுந்திடம்மா. எங்க தெப்ப குளத்தில் எழுந்தருளிருக்கும் என் தாயே மாரியம்மா, ஆத்தாளே அழைக்கின்றேன், இந்த மக்களுக்கு அருள் வாக்கு தந்திடம்மா. தெப்பக்குல மாரியம்மா நீ அருள்வாக்கு சொல்லிடம்மா. தெப்பக்குல மாரியம்மா நீ திருவாக்கு சொல்லிடம்மா. மலையனூர் அங்காளியே நீ கருணாடி வந்திடம்மா. அம்மா தெப்பக்குல மாரியம்மா நீ அருள்வாக்கு சொல்லிடம்மா. சுந்தரியே சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே திருவிளக்கு ஒளியிலே அம்மா திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கு.
நேற்று கோயிலுக்கு பாடகர் வேல்முருகன் அண்ணா வந்திருந்தாங்க. கோயிலில் வந்து நல்லா பாடினாங்க, நல்லா சாமி பாட்டு நேற்று அண்ணாவுமே பாடினாங்க. ஒரு ஸ்டேஜில் பாவம் அவருக்கு வாய்ஸே பிரேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வாய்ஸே வரல அவருக்கு. அவர் என்ன கத்தி கத்தி பாட ட்ரை பண்ணுறாரு, பட் அவரால் அந்த சவுண்டுக்கு, பீட் சவுண்டுக்கு அவர் வாய்ஸ் வெளியில் வரல. பட் இருந்தாலும் நல்லா சாமி பாட்டு பாடினார். அவர் வந்ததுக்கப்புறமும் வைப்பு வேறு லெவலில் மாறிடுச்சு. அவர் பாடி முடித்ததுக்கப்புறம் அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் செஞ்சு அவரை வழி அனுப்பிச்சி வச்சாங்க. அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே கோயிலேருந்து சொல்லிட்டாங்க, நட சாத்த நேரமாச்சு, எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னாங்க. திருப்பி வேகமாக ஓடி போய் மூலஸ்தானத்துக்கு போய் அம்மாவை நின்று கண்குளிர பார்த்து பேசிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு நாங்களும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Tata, bye bye, thanks for வாட்சிங் மக்களே, பாய்.